السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على عليك يا سيدنا يا رسول الله. خذ بأيدينا قلت حيلتنا دركنا يا شفيع المذنبين ويا رحمة للعالمين ويا دستكير ويا خير خلق الله صلى الله عليه وسلم. اللهم إنك قد أديت الأمانة وبلغت الرسالة يا رسول الله يا شفيع المذنبين. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وقوت الأرواح وغذائها وعلى آله وصحبه وسلم تسليما. أما بعد، فأوصيكم يا عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. قال رسول الله صلى الله عليه وسلم: اتق المحارم تكن أعبد الناس، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றோம். புகழ் அனைத்தும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருக்கு உரித்தாகுக. ஸலாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுகதாக்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய பெற்றிரங்கள் கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அனைவர் மீதும் குறையாது குன்றாது என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய இஸ்லாமியர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சிறிய பெரிய அனைத்து பாவங்களையும் மறைத்து மன்னித்து நன்மைகளாக மாற்றித் தருவானாக. நம்முடைய நமது உயிரிலும் மேலான உயிருக்கு உயிரான கண்மணி நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான அன்பையும் ஷஃபாஅத்தையும் அவர்களுடனும் இறை நெருக்கத்தை பெற்ற நல்லடியார்களுடனும் இம்மையிலும் மறுமையிலும் சேர்ந்து வாழும் பெரும் பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தருவானாக. உடல் ஆரோக்கியத்தை கியாமத்து நாள் வரை நிரந்தரமாக்கி தந்து அவனுக்கு பொருத்தமான ஒரு செழிப்பான கண்ணியமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அருள் செய்வானாக. திடீர் மரணங்கள், திடீர் ஆபத்துக்கள், வானம் பூமியுடைய சோதனையிலிருந்தும், சிறு வயதிலே மௌத்தாகுவதை விட்டும், கடன்களிலிருந்தும், கடன் வாங்குவதை விட்டும், வட்டி வாங்குவது கொடுப்பதிலிருந்தும், ஆஸ்பத்திரியுடைய சிரமங்கள், துன்பங்கள், சோதனைகள், முசீபத்துகள் அனைத்திலிருந்தும் நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகம் என்பது நிரந்தரமான ஒன்று அல்ல, எப்படியும் கழிந்து போகக்கூடியதுதான். பணக்காரர்களுக்கும் கழிந்துதான் போகிறது, ஏழைகளுக்கும் கழிந்துதான் போகிறது, பிளாட்பாரத்தில் தூங்கக்கூடியவர்களுக்கும் கழிந்துதான் போகிறது. இந்த உலகத்துடைய நியதி என்ன தெரியுமா? அர் ரஹ்மான். இதுதான் இந்த உலகத்துடைய நியதி. அர் ரஹ்மான் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பலவிதமான அர்த்தங்களில் இது ஒரு அர்த்தம் சொல்வார்கள் இமாம்கள். இந்த உலகத்தில் நல்லவர்கள் தீயவர்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்யக்கூடியவர். மோடிக்கும் அவன் தான் அருள் செய்கிறான், நமக்கும் அவன் அவன் தான் அருள் செய்கிறான். உலக பயங்கரவாதி என்று சொல்லக்கூடிய ஆர் எஸ் எஸ் கூட்டத்திற்கும் அவன் தான் அருள் செய்கிறான், நமக்கும் அவன் தான் அருள் செய்கிறான். இது ரஹ்மானுடைய உலகம். அது எப்படியா இருந்தாலும் அது அவனுக்கென்று எழுதி வைக்கப்பட்ட அந்த நியதி அது நடந்தே தீரும். அது கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள் அல்லவா, தாயுடைய கருவறையில் இருக்கும் போது உயிர் உயிர் ஊட்டக்கூடிய அந்த மூணாவது நாற்பது நாள், மூணாவது நாற்பது நாளையில அல்லாஹ் தஆலா அவருடைய விதிகள் எல்லாத்தையும் எழுதி வச்சிடறான். அவன் எந்த அவன் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வான், அவனுடைய வாழ்வாதாரம் என்ன, அவன் நல்லவனா தீயவனா என்ற மூன்று விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே எழுதி வைத்து விடுகிறார். அந்த தாயுடைய கருவறையில் இருக்கும் போதே எழுதி வைத்து விடுகிறார். அது இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது, அவ்வளவுதான். நான் சொல்ல வரக்கூடிய செய்தி என்னென்றால், இந்த உலகம் எப்படியாக இருந்தாலும் அது கழிந்தே போகும், அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆனால் நம்மளை பொறுத்தவரை எது நோக்கமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மறுமையுடைய சிந்தனை இருக்க வேண்டும். மறுமையை முன்வைத்துதான் நம்முடைய ஒவ்வொரு நிகழ்வுகளும் இருக்க வேண்டும் என்பதை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெள்ளத் தெளிவாக சொல்லித் தருவார்கள். ஏனென்றால் இன்னைக்கு இளைஞர் சமூகம் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாத்துடைய தூணாக இருக்கக்கூடியவர்கள், இஸ்லாமியர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் தூணாக இருக்கக்கூடிய அந்த இளைஞர் சமூகம் இன்னைக்கு இதிலே தடுமாறி போய்கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அது நாளுக்கு நாள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். சில தினங்களுக்கு முன்னால் ஒரு நம்ம ஊரை சேர்ந்த ஒரு அகரத்து போய் ஒரு பையனை சந்திக்கிறார். அவர் கிறிஸ்டினா போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிறிஸ்டினா மாறிட்டார் அப்படின்னு. சரி, எப்படிப்பா, எப்படி நீ கிறிஸ்டினா போனா என்ன? என்னுடைய படிப்பு கல்லூரி கல்லூரி படிப்பிலே சில இளைஞர்கள் இருந்தார்கள், கிறிஸ்டின் இளைஞர்கள். அவர்களுடைய செயல்பாடுகள் என்னை கவர்ந்து விட்டது என்று சொல்லுகிறார். அல்லாஹ் அக்பர், நவுது பில்லாஹி மின்ஹா. எப்படி எப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியம் இது, எவ்வளவு பெரிய பாரம்பரியம் இது. இளைஞர்களை வைத்தே இந்த இஸ்லாத்தை வளர்த்து எடுத்தார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். முப்பத்தி ஒன்பது நபர்கள் இஸ்லாத்தில் வந்துவிட்டார்கள். வெளிப்படையாக இஸ்லாத்தை வெளிப்படுத்தி கொண்டு வர முடியவில்லை, கஅபாவில் போய் தொழுக வைக்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவு இப்படி கேட்கிறது, யா அல்லாஹ், இந்த இஸ்லாத்தை உமரை கொண்டோ அல்லது அபூஜஹலை கொண்டோ நீ பலப்படுத்துவாயாக என்று கேட்கிறார்கள். அந்த விஷயத்தில் அல்லாஹ் தஆலா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தேர்ந்தெடுக்கிறான். அவர்களுக்கு வயது எத்தனை தெரியுமா? இருபத்தைந்து வயது. ஒரு வாலிப வயது, இருபத்தைந்து வயது. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நீண்ட சரித்திரம், சுருக்கமாக சொல்கிறேன். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அடுத்த கணம், நாயகமே, நீங்கள் கொண்டு வந்த மார்க்கம் உண்மைதானே? ஆமாம். அல்லாஹ் என்பவன் ஒருவன் தானே? ஆமாம். நீங்கள் உண்மையான தூதர் தானே? ஆமாம். நீங்கள் கொண்டு வந்த மார்க்கம் அந்த வேதம் உண்மைதானே? ஆமாம். அப்படி என்றால் ஏன் நீங்கள் மறைமுகமாக இருக்க வேண்டும்? வாருங்கள் காபத்துல்லாஹி என்று கூட்டிக்கிட்டு போனார்கள். அன்று ஆரம்பிக்கப்பட்ட இருபத்தைந்து வயது வாலிபருடைய அந்த தொழுகை இன்று வரை காபத்துல்லாவில் நடந்து கொண்டிருக்கிறது, இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. வாலிப கூட்டமே, நினைத்து பார், உன்னுடைய உன்னுடைய வேகமும் விவேகமும் எப்படி இருக்க வேண்டும்.
உன்னுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும்? சஅத் இப்னு அபீ வக்காஸ் யார் தெரியுமா? உலகத்தில் எல்லா மனிதர்களும் சொல்லுவார்கள், ஃபிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லுவார்கள். ஃபிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லுவார்கள். நாயகமே, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணம் என்று சொல்வார்கள். எல்லா சஹாபாக்களும் எல்லா மனிதர்களும் அப்படித்தான் சொல்ல வேண்டும், அப்படித்தான் சொல்லுவார்கள். நாயகத்திற்கு தன்னுடைய தாயும் தந்தையும் அர்ப்பணம், தன்னுடைய உயிரும் அர்ப்பணம் என்று சொல்ல வேண்டும். ஆனால் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போரில் அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன், பதினேழு இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் அம்பு எரியக்கூடிய அந்த வேகத்தை பார்த்து சொன்னார்கள், ஃபிதாக அபி வ உம்மி யா அபி சஅத் இப்னு அபி வக்காஸ் என்று சொன்னார்கள். என்னுடைய தாயும் தந்தையும் சாதே உனக்கு அர்ப்பணம், நீ அம்பு எறி என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு வாலிபனுடைய துடிப்பு, ஒரு வேகம், இஸ்லாத்தை காப்பாற்ற வேண்டும், இஸ்லாத்துடைய நன்னெறிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த ஒரு துடிப்பு இருக்க வேண்டும் இருந்தது. அன்றைக்கு அப்படித்தான் இஸ்லாம் வளர்ந்தது. ஆனால் இன்னைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு கொள்கையில ஒரு பிடிப்பு இல்லையே. யாரோ சொன்னா எவையோனும் சொல்லிக் போய்கொண்டே இருக்கிறானே. சில கட்சிகளுடைய சில கட்சிகளில் இருக்கிறாங்க. கட்சி வெளியே சொல்றனால ஒண்ணு இது இல்லை. நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் ஏன் நம்ம எல்லாம் தொழுகணும் என்று சொல்லக்கூடிய இளைஞர்கள் இன்னும் இருக்கிறார்கள். ரொம்ப பயமா இருக்குது. சில கட்சிகளுக்கு பின்னால் இளைஞர்கள் போகிறார்கள். அவருடைய கொள்கைகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கிறது. ஏன் நான் தொழுக வேண்டும்? எல்லாம் சரிசமம், எம்மதமும் சம்மதம். என்னடா இது? இதற்காக வேண்டியா உன்னை உன்னை படைத்தான் அல்லாஹ் தஆலா? இதற்காக வேண்டிதான் இஸ்லாத்தில் உன்னை கொண்டு வந்தானா? இன்னைக்கு இளைஞர் சமூகம் அதை மறந்துவிட்டு போய் கொண்டு இருக்கிறது. எப்படிப்பட்ட பாரம்பரியம்! நமக்கென்று ஒரு கொள்கை பிடிப்பு. மூன்று விஷயத்தை இளைஞர்களே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மூன்று விஷயத்தை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்து வாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் வெற்றி அடைய முடியும். மிகப்பெரிய வெற்றி ஒன்று என்ன தெரியுமா? நீங்கள் கொண்ட கொள்கைகள் உறுதியாக இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட நிலைகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட துயரம் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் சரிதான், நம்முடைய அந்த கொள்கையில் எதிர்த்து நின்றோம் என்று சொன்னால் நிச்சயம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற முடியும். உபைப் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, நீண்ட சரித்திரம் இது, சுருக்கமாக சொல்லித் தருகிறேன். ஹுபைப் என்று சொல்லக்கூடிய சஹாபி மக்காவிலே தூக்கு மேடையில் நிற்கிறார்கள். தூக்கு மேடையிலே இருக்கும் போது அபூ சுஃபியான் கேட்கிறார். அப்பதான் மக்காவுடைய அவர் தலைவர், அபூஜஹலுக்கு அப்புறம் அவர் தான் நிரந்தர தலைவர். ஃபத்தஹே மக்கா, மக்கா வெற்றி கொண்ட பிறகுதான் இஸ்லாத்துல வர்றார். இப்ப கேட்கிறார் அபூ சுஃபியான், யா ஹுபைப், நீ தூக்கு மேடையில இருக்கிறாப்பா, சரி, உன்னை தூக்கு மேடையில் இருந்து நான் விடுதலை செய்கிறேன், எனக்கு ஒரே ஒரு விஷயத்திற்கு மட்டும் சரி என்று சொன்னால் போதும், வேற ஒன்றும் வேணாம், சரி என்று சொன்னால் போதும், நீ போய்விடலாம். என்ன, நீ நிற்கக்கூடிய இந்த இடத்தில் முஹம்மத் என்பவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய தலைவர் முஹம்மது வந்து நிற்பதற்கு சாத்தியம் இல்லை, முடியாத ஒரு காரியம். ஏனென்றால் முஹம்மதுடைய முஹம்மதை தொடுவதற்கு முன்னால் முஹம்மதுடைய சீடர்களை, தோழர்களை தோழர்களை தாண்டி தான் தொட முடியும். அது சாத்தியம் இல்லாத ஒன்று. முஹம்மதுக்காக வேண்டி எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்கள் முஹம்மதுடைய தோழர்கள். அவர்களை தாண்டி முஹம்மதை தொடுவது என்பது அது சாத்தியம் இல்லாத ஒன்று. அது எங்களுக்கு தெரியும். ஒரு கற்பனைக்கு, ஒரு உப்புக்கு சப்பானி சொல்லுவோம் தெரியும், ஒரு கற்பனைக்கு இந்த இடத்தில் முஹம்மது நிற்பதற்கு நீ சம்மதிப்ப சம்மதிக்கிறாயா? சரி என்று சொன்னால் போயிட்டே இருக்கலாம், உனக்கு தூக்கு தண்டனை கிடையாது. இல்லை என்று சொன்னால் தூக்கு தண்டனை. எப்படி பார்த்தீங்களா? கற்பனைக்கு. அட நடப்பதற்கு சாத்தியம் இல்லை, ஆனால் கற்பனைக்கு இது சாத்தியம். கற்பனையில் நீ சரி என்று சொன்னால் போய்கொண்டே இருக்கலாம். ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்களாம், வரலாற்றில் பொன்கெழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு விஷயம், என்னுடைய ஹபீப் இந்த மேடையில் அல்ல, அவர்கள் நடந்து செல்லும் போது ஒரு முள் குத்துவதாக இருந்தாலும் கூட நான் படுத்துக் கொள்வேன், செருப்பாக படுத்துக் கொள்வேன் என்று ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்களாம். கொள்கைனா இப்படித்தாங்க இருக்கணும் தோழர்களே. யார் யாரோ சொன்னான் என்பதற்காக வேண்டி எப்படி எப்படியோ போவதற்கு பெயர் தான் கொள்கையா? நம்முடைய பாரம்பரியம் எப்படிப்பட்ட பாரம்பரியம்! சின்ன சின்ன விஷயத்திற்கு கூட நம்முடைய தொழுகை கொள்கைகளை திறந்து விட்டு விட்டு பல பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறோமே, என்ன பிரயோஜனம்? யோசித்து பாருங்களேன். எதை சாதிக்க போகிறோம் நாம்? எதை வெற்றி கொண்டோம் நாம்? சொல்லி பாருங்களேன். இந்த உலகத்தில் நாம் இல்லாத ஒரு வெற்றியை எந்த உலகமும் எந்த நாடும் கொண்டிருக்க முடியுமா? இஸ்லாமியர் இல்லாத ஒரு மகிழ்ச்சியை இந்த உலகத்தில் எங்கேயாவது கொண்டு வந்திருக்க முடியுமா? இந்த இந்திய திருநாட்டில் இஸ்லாம் இல்லாத ஒரு இந்தியாவை எங்கேயாவது எப்பொழுதாவது உண்டாக்கி இருக்க முடியுமா? எந்த வரலாற்றில் எந்த இடத்துகளும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் கிடையாது. ஆனாலும் நீ இந்த நாட்டிற்கு தேச துரோகி. நம்முடைய நிலைமைகள் என்றைக்காவது யோசித்து பார்த்திருக்கிறோமா? ஆகவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லித் தருகிறான், நீ கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். முதல் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கொள்கையில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லித் தருவான், இன்னல்லதீன ரப்புனா அல்லாஹ், யார் அல்லாஹ் தான் ஒருவன் என்று தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறார்களோ, எங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தூதுவர், அவர்கள் கொண்டு வந்த மார்க்கம் தான் சத்தியமானது, அதை தவிர்த்து வேறு எந்த கொள்கைக்கும் எங்களிடத்தில் இடமில்லை என்று எவன் சரியாக இருக்கிறானோ அவனை பார்த்து சும்மஸ்தகாமோ சொல்வது மட்டுமல்ல, அதில் உறுதியாக எவன் இருப்பானோ, உறுதியாக எவன் இருப்பானோ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அடே அப்பா, உன்னை மலக்குமார்கள் சந்திப்பார்கள் அப்பா, உன்னை மலக்குமார்கள் சந்திப்பார்கள். அடே மனிதனை தாண்டி மனிதனுக்கு கண்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய மலக்குமார்கள் உன்னை சந்தித்து சந்திப்பது மட்டுமல்ல, அந்த மலக்குமார்கள் உனக்கு ஒரு ஒரு தைரியத்தை கொடுப்பார்கள். எப்படி தெரியுமா? அல்லாஹ் தகாஃபு வலா தஹ்சனு, நீ பயப்படாதே, கவலைப்படாதே. வபுஷரு பி ஜன்னத்தில்லதி குன்தும் துஆதுன், உனக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் நிச்சயம் உண்டு என்று சுப செய்தி சொல்வது மட்டுமல்ல, நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா, இந்த உலகத்திலேயும் மறுமுறைக்கு உனக்கு நாங்கள் கூட்டாளியாக இருப்போம் என்று சொல்வார்கள். யார் கூட்டாளிங்க? ஆனா மனிதர்கள் கூட்டாளிகள் அல்ல. மனிதன் நம்ப முடியாது, மனிதனை நம்ப முடியல தானே. தேர்தல் ஆணையத்தை நம்பிதானங்க நம்ம எல்லாம் ஓட்டு போட்டோம். இன்னைக்கு எவ்வளவு பெரிய மோசடியை செய்துட்டு உட்கார்ந்து இருக்கிறான், நம்ப முடியுதா மனிதனை? மனிதனை மனிதனை நம்ப முடியல. அடைய ஒரு நாய் எவ்வளவு பெரிய ஒரு கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிறது நம்ம பார்த்துட்டு தானே இருக்கிறோம். சின்ன பிள்ளைகளை வெளி வெளியே வர்றதுக்கு பயப்படுதுங்க. அந்த நாயை அடித்து கொள்ள வேண்டும், நான் எட்டு நாளைக்குள்ள நீங்க நாயெல்லாம் எடுத்து பிடிச்சிருச்சுன்னா இன்னும் பிடிக்க காரணம் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு பின்னால போய் பார்த்தா ஒரு வருடத்திற்கு எட்டாயிரம் கோடி ரூபாய் லாபம் கிடைக்குது கவர்மெண்ட்டுக்கு. எத்தனை கோடிங்க? எட்டாயிரம் கோடி. என்ன, ஒருத்தனை கடிச்சா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவன் ஊசி போடணும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஊசி போடணும், அஞ்சு ஊசி போடணும், ஒரு ஊசி நானூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய். போன வருஷம் மட்டும் நாலரை கோடி ரூபாய் பிடிச்சிருக்குதான், கடிச்சிருக்குதான். யோசித்து பாருங்களேன், எவ்வளவு பெரிய லாபம், யாரை நம்ப முடிகிறது? ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமியர்களே, நம்முடைய கொள்கையில் உறுதியாக இருக்க வேண்டும். மனிதர்களை நம்புவதல்ல, மலக்குமார்கள் உனக்கு கூட்டாளிகளாக வருவார்கள். நீ மட்டும் உன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருந்தால் அது சாத்திய கூறும் சாத்தியம் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகிறார். இரண்டாவதாக வெற்றி என்ன தெரியுமா? பாவத்தை விட்டு விடுங்கள் வாலிபர்கள். பாவம் இல்லாத ஒரு சமூகமாக வாலிப கூட்டம் உருவாக வேண்டும். இந்த வாலிப வயதில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மைகளுக்கும் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்கிறது என்பதை வாலிப ஆண்களும் புரிந்து கொள்ள வேண்டும், வாலிப பெண்களும் புரிந்து கொள்ள வேண்டும். வாலிபர்கள் என்று சொன்னால் ஆண்களுக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் அது சார்ந்ததுதான், பெண்களுக்கும் அது சார்ந்ததுதான். நீங்கள் வாலிப வாலிப காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அங்கீகாரம் இருக்கிறது.
நாளை அரிசி எந்த நிழலும் இல்லாத அரிசில நிழலில் ஏழு கூட்டத்தார்கள் போய் இருப்பார்கள். அதில் ஒரு கூட்டத்தார்கள் யாரு தெரியுமா? வாலிப காலத்தில் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையை கழித்தவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதாவது அதாவது சந்தோஷம் பொங்கு அல்லாஹ் சொல்லித் தருகிறான். ஏழு குகை குகைவாசிகள் சூரத்துல் கஹ்ஃபில் அல்லாஹ் அந்த சரித்திரத்தை சொல்லித் தருகிறான். குகைவாசிகள் அவர்கள் இஸ்லாம் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஈமான் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஹிதாயத்தை பெற்றவர்களாக இருந்தார்கள். அந்த அரசரும் அந்த ஊர் மக்களும் அநியாயத்தின் பக்கம் போகும்போது தன்னை அவர்கள் ஒதுக்கி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் நீங்களும் இந்த தவறுகளை செய்ய வேண்டும் என்று நிர்பந்திக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ்வுக்காக வேண்டிய குகையில போய் தங்கியிருந்தார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்கள் அவர்களை தூங்க வைத்து இந்த உலகத்தில் மிகப்பெரிய சாதனை புரிந்தவர்கள் என்று உலகத்திற்கு எடுத்து காட்டினான் என்று சொன்னால், வாலிப கூட்டம் தவறுகளில் இருந்து தன்னை பாதுகாத்துக் கொண்டது சரித்திரத்தில் இடம்பெற்றது என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. இங்கிலீஷ் கணக்கு பிரகாரம் முன்னூறு வருடம், பிறை கணக்கு பிரகாரம் முன்னூத்தி ஒன்பது வருடம் என்று தப்சீர் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித் தருகிறார். முன்னூறு வருடங்கள் பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹுக்காக வேண்டிய மலையிலே போய் தங்கினார்கள். அல்லாஹ் அவர்களை மிகப்பெரிய வரலாற்று சின்னமாக, நினைவு சின்னமாக மாற்றினான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. வாலிபர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்வார்கள் தெரியுமா? இத்தகில் மஹாரிம தகுன் அஅபதன் நாசி. நீ பாவத்தை விட்டு வாழு, நீ பாவத்தை விட்டு வாழ்ந்தாலே அதுதான் மனிதர்கள் செய்யக்கூடிய அமல்களிலே மிக உயர்ந்த அமல் என்று அல்லாஹ் ஜல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அட காலமெல்லாம் வணங்குவது பெரிய விஷயம் அல்ல, இரவு முழுக்க நின்று வணங்குவது பெரிய விஷயம் அல்ல, அது காலமெல்லாம் நோன்பு வைப்பது பெரிய விஷயம் அல்ல. பாவத்திலிருந்து உன்னை நீ தற்காத்துக் கொள், அதுவே மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய நன்மை என்று சொல்லி, அதுதான் மிகப்பெரிய வணக்கம் என்று சொல்லி தருகிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மிகப்பெரிய வணக்கம் அது, பாவத்தை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்வது. நேற்று நடந்த விஷயம் தெரியுமா? ஒரு இஸ்லாமிய இளைஞர்கள் ரெண்டு பேரும் சென்னையில நாலு நாலு லட்சம் ரூபாய் மதிப்புத்தக்க கஞ்சா பொருளை கடத்திருக்கிறார்கள், மாற்றிக் கொடுக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அற்பம் யோசித்து பாருங்களேன். அட இந்த நாலு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறது இந்த காலத்துல பெரிய கஷ்டமா? சர்வசாதாரணமாக கொஞ்ச காலம் போனால் சம்பாதித்து விட்டு போய்விடலாம். அப்படி என்ற ஒரு ஹராமான ஹராமான வஸ்துக்களில் நாம் போகக்கூடிய ஒரு சூழல் இஸ்லாமியர்கள் இன்னைக்கு அதிகமாக இது நடந்து கொண்டு இருக்கிறது. ஹராமான வழியிலே சம்பாதிக்கக்கூடிய அந்த ஒரு சூழல், நம்முடைய சம்பாத்தியம் ஹராமான வழியிலே போகிறது. இளைஞர்களுடைய நிலைப்பாடுகள் சீக்கிரமாக நாம் முன்னுக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஒரு மாற்று சிந்தனை அவருடைய வாழ்க்கையே தொலைத்து விடுகிறது.
எங்க ஊர்ல வேக வேகமா ஒருத்தன் வீடு கட்டினான், கிட்டத்தட்ட கோடி ரூபாயை தாண்டி வீடு கட்டினான். எப்படா அவனுக்கு காசு வருது? சாதாரணமாக கடலுக்கு போய்கிட்டு இருந்தவன் தான், ஒண்ணுமே புரியல. சரி ஏதோ கட்டினான் அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு கேரளாவுல நாலு கோடி ரூபாய் கஞ்சாவை கஞ்சாவை கடத்தி காலமெல்லாம் சிறையில போய் உட்கார்ந்துட்டான். மனைவியும் பிள்ளையும் இங்க தன்னந்தனியாக. இது தேவைதானா? யோசித்து பாருங்களேன். மனைவிட்ட போய் சொல்லியிருக்கிறா, இதை மட்டும் நான் அடிச்சிட்டேன்னு வையேன், இது மட்டும் வந்துருச்சு வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிடலாம். எப்படி உன்னால முடியுமா? ஆனா அன்னைக்கு நீ அந்த மாதிரியான தவறு செய்தால் மிகப்பெரிய வீட்டை கட்டினா அதோட முடிச்சிருந்திருக்கலாம் தானே. பேராசை உனக்கு விடாதப்பா. என்றைக்கும் பேராசை கொண்டு போய் இழுத்து இழுத்தால் வழிகட்டில் கொண்டு போய் வாழ்க்கையை நாசமாக்கிட்டு தான் வந்து நிற்கும். அது வாழ்க்கையில் பேராசை படக்கூடாது இளைஞர்களே. வாழ்க்கையில் தவறை விட்டு நாம் ஒதுங்கி இருக்க வேண்டும் இளைஞர்களே. வாழ்க்கையில் தவறை இல்லாத, அதாவது இன்னைக்கு இளைஞர்கள் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழல். இளைஞர்கள் சர்வசாதாரணமாக இன்னைக்கு தவறுகளை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். மதுவுக்கும் மற்ற பாவங்களுக்கும் இன்னைக்கு அடிமைப்பட்டுக் கொண்டு இருக்கிறீர்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கையை சிதைந்து போகும் என்பதை தெல்ல தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தர்றாங்க. மூணாவது என்ன தெரியுமா? தூர நோக்கு சிந்தனை வாலிபர்களிடத்தில் இல்லை. நம்முடைய எதிர்காலம் என்ன, நம்முடைய பிற்காலங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பன போன்ற சிந்தனைகள் இன்னைக்கு உள்ள இளைஞர்கள்ட்ட ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறது. இன்னைக்கு உள்ள காலம் ஓடி போச்சா? இன்னைக்கு உள்ள நிலைப்பாடுகள் ஓடிவிட்டதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இருக்கவே சொல்லல. உன்னுடைய எதிர்காலம் என்ன? நான் அடிக்கடி சொல்வதுண்டு, அடிக்கடி நான் பயான்ல சொல்லியிருக்கிறேன். அதாவது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போகும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் கையில் எதுவும் இல்லை, உடுத்தின துணியோடு போகிறார்கள். ஆனால் மக்காவிற்கும் மதீனாவுக்கும் இடையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என் சமூகம் ஒரு நாள் கைசர் கிஸ்ரா என்ற மன்னனை வெற்றி கொள்ளும் என்று சொல்லி தருகிறார்கள். எந்த திட்டமும் இல்லை, சொந்த ஊர் இல்லை, சொந்த இடம் இல்லை, போகக்கூடிய இடத்தை விட்டு போய் சேரவில்லை, எதுவும் இல்லை. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரநோக்கு சிந்தனையோடு திட்டம் தீட்டினார்கள். சரியாக பத்து வருடங்கள் திட்டம் தீட்டி இந்த ஊரில் மிகப்பெரிய, அந்த உலகத்திலேயே மிகப்பெரிய வெற்றி கொண்ட சமுதாய சமுதாயமாக மாற்றி காட்டினார்கள் என்பதுதான் வரலாறு சொல்கிறது. இளைஞர்கள் எல்லாம் இளைஞர்கள், எல்லாம் இளைஞர்கள், இளைஞர்களை கொண்டே மாற்றி காட்டினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு அந்த சமூகம் இன்னைக்கு இல்லையே. உட்கார்ந்து இருக்கிறானே சம்பாதிக்க போகாம, படிச்சு போட்டு சும்மாவே உட்கார்ந்து இருக்கான் நம்ம. அட உன்னுடைய செலவுக்காக போய் சம்பாதி மாட்டேன், முடியவே முடியாது. நான் போக போனா வெளிநாட்டுக்கு போவேன், எனக்கு வேலை கிடைக்காது, இல்லைன்னா நான் போகவே மாட்டேன். இப்படித்தானே உட்கார்ந்து இருக்கிறான். உனக்கு வாலிப வயசை அடைந்து விட்டால் நீ சம்பாதிக்கக்கூடிய கடமை உனக்கு இருக்கிறது. பெற்றோர்களை விட்டு நீ உன் நீ சம்பாதிக்க வேண்டும். பெற்றோர்களுடைய சம்பாத்தியத்தில் சாப்பிடுவது உனக்கு ஆகுமான அல்ல என்று இஸ்லாம் சொல்லி தருகிறது. இன்னைக்கு இளைஞன் அதை யோசிக்கிறது இல்லையே.
போனால் வெளிநாட்டுக்கு தான் போவேன், இல்லைன்னா சும்மா உட்காந்துக்கிட்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆபத்தான். உன்னுடைய எதிர்காலம் என்ன? உன்னுடைய தூரநோக்கு சிந்தனை என்ன? வாலிப காலத்தில் நீ வைக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு தான் வயோதிகத்தில் நீ நிரந்தரமாக சந்தோஷமாக வாழ முடியும். நீ வாலிப காலத்தில் நீ நீ ஜாலியாக இருந்து விட்டால் ஒரு வயோதிகத்தை பற்றி நீ யோசிக்கவில்லை என்று சொன்னால் வயோதிகத்தில் நீ கஷ்டப்பட வேண்டும் என்பதுதான் நிகழ்காலம் சொல்லிக் கொண்டு இருக்கிறது. இளைஞர்களே, வாலிப காலத்தில் நீங்கள் முன் யோசனையோடு செயல்படுங்கள். இன்னைக்கு வாலிபர்கள் அதிகமாக இன்னைக்கு வந்து தன்னுடைய உடம்புகள், அதாவது உடம்பை பார்த்துக் கொள்வதில் இன்னைக்கு ரொம்ப கேர்ஃபுல்லா கேர்லெஸ்ஸா இருக்கிறாங்க. ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடுவது கிடையாது. பைக்கை எடுத்தா ஸ்பீடா ஓடுறது, எதையும் எதை பற்றி உண்டான கவலைகள் இல்லை. தன்னுடைய முன் தன்னுடைய பிற்காலத்தை பற்றி யோசிக்கக்கூடிய அந்த தன்மைகள் இன்னைக்கு ரொம்ப குறைந்து போய்விட்டது வாலிபர்களிடத்திலே. இது மிக மோ மோசமான ஆபத்தான ஒன்று என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் இஸ்லாமியர்களே. ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிப்பட்ட இளைஞர்களை தான் உருவாக்கினார்கள். அப்படிப்பட்ட இளைஞர்களை கொண்டுதான் இந்த இஸ்லாத்தை வலுப்படுத்தினார்கள். வெற்றி பெற்ற ஒரு சமூகமாக, வெற்றி உள்ள சமூகமாக மாற்றி காட்டினார்கள் என்று சொன்னால், ஸைத் இப்னு ஸைத் உசாமத்து இப்னு ஸைத் பதினேழு வயது தக்க ஒரு வாலிபர், பதினேழு வயது தக்க ஒரு வாலிபர் உசாமத்து இப்னு ஸைத் அவர்களுடைய அத்தா என்று சொல்லக்கூடிய ஒரு போருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை தளபதியாக இருந்து அனுப்பி வைக்கிறார்கள். அவங்க போர்ப்படையில யாரெல்லாம் இருக்கிறாங்க தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருந்தார்கள், அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இருந்தார்கள், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அதாவது மிகப்பெரிய போர்ப்படை தளபதிகள், மிகப்பெரிய வீரம் நிறைந்தவர்கள், வீரத்திற்கென்றே விளைநிலங்களாக இருந்தவர்கள், அல்லாஹ்வால் சிங்கம் என்று போற்றப்பட்டவர்கள் எல்லாம் அந்த படையில் இருக்கிறார்கள். பதினேழு வயசு தக்க உசாமத்து இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை போர்ப்படை தளபதியாக ஆக்கி அங்கே வெற்றி வாகை சூடினார்கள் என்று சொன்னால் நாயகத்திற்கு தெரியும் எந்த வாலிபர்களை கொண்டு இந்த இஸ்லாத்தை கட்டமைக்க வேண்டும் என்பதை. அந்த வாலிபர்கள் தூரநோக்கு சிந்தனையோடு செயல்படுத்துவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அதனால் அந்த வாலிபர்களை முன்னிறுத்தினார்கள். வாலிபர்களுக்கு சர்ந்த தகுந்த அந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த அந்த சம அந்த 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 நிலைகளை உருவாக்கி கொடுத்தார்கள். வெற்றி பெற்றார்கள் என்பதால் வரலாறு சொல்கிறது. இளைஞர்களே, நாம் அதே போன்றான வெற்றி உள்ள ஒரு சமூகமாக வாழ வேண்டும். ஏனென்றால் நம்முடைய நாடு, நம்முடைய வாழ்க்கை எப்படி மாறும் என்பது யாராலும் சொல்ல முடியாது. அப்படித்தான் நீ போய்கொண்டு இருக்கிறது. அதனால ஒரு முன் யோசனையோடு, சரியான திட்டங்களோடு, சரியான ஒரு வகுத்து வாழக்கூடிய ஒரு சமூகமாக நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் ரஹ்மான் அதற்கு அருள் செய்ய வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த இளைஞர் சமுதாயத்தை ஒரு வெற்றி உள்ள சமூகமாக ஆக்கி தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமது சேனலின் விளம்பரங்களுக்கு sunnah truth at Gmail dot com.